D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இருக்கோம். தன்னைத்தானே கண்டடைதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இந்த செல்ஃப் அனலைஸ், நம்மளுக்குள்ளே இருக்கிறவர் யார் அப்படிங்கிறத நம்ம சரியாக கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து ஒரு வியாபார பொருளாகவும் ஒரு கலைத்துறையில் மிகப்பெரிய இடத்தையும் அடைய முடியும். மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிறது மாஸ்டர் சில விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லும்போது சாதாரண நம்ம நண்பர்கள் சொல்கிறத விட அந்த மாஸ்டர் சொல்லும்போது ஈஸியாக நம்மளுக்கு கன்வே ஆகும். டிரெக்டர் வெங்கட் பிரபு அவரோட மாஸ்டர் கிளாஸ் அந்த செஷனில் நிறைய சினிமா ஆஸ்பிரண்ட்டாக இருக்கிறவங்க வந்து உட்காந்து அதனோட நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. டைரக்டர் வெங்கட் பிரபு தன்னோட கெரியரை வந்து ஒரு ஆக்டராக, சிங்கராக, டைரக்டராக இப்படி பல தளங்களில் வந்து ஆரம்பித்தார். பட் மங்காத்தா படமோ கோட் படமோ நிறைய படங்கள் பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுக்கும்போது தன்னை டைரக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுட்டு அதுக்குள்ளே இறங்கும்போது அவர் கொடுத்த சாதனைகள் வந்து மகத்தானது. ஸோ சினிமாவை நம்ம எப்படி காட்ட போகிறோம், ஒரு என்டர்டெயின்மெண்ட் மீடியத்தில் எவ்வளோ என்டர்டெயின்மெண்ட் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு அவருடைய படங்கள் எல்லாமே உதாரணம். அவரோட உரையாடலோட ஹைலைட்டை பார்க்கலாம்.
வெங்கட் பிரபு பொறுத்த வரைக்கும் Venkat Prabhu party, Venkat Prabhu film, Venkat Prabhu அது மாதிரி இந்த வெங்கட் பிரபு ஃபெஸ்டிவலாக இன்றைக்கி வச்சுக்கலாம். முதல் முதலாக எப்படியாவது உங்களை நடிகர் ஆக்கணும் அப்படின்னு தான் உங்கள் அப்பா முயற்சி பண்ணார். எப்படி இருந்தது அப்போ உங்களுக்கு?
மக்கள் தப்பிச்சிட்டாங்க. ஸோ எங்கள் குடும்பத்துலேருந்து என்னால் முடியலன்னு சொல்லி பிரேம்ஜியை நடிகனாக்கிட்டாங்க நாங்கள். பட் இல்லை, அப்பா விருப்பப்பட்டாங்க. ஆக்சுவலி அப்பா விட அம்மா தான் விருப்பப்பட்டாங்க. ஸோ அந்த சமயத்தில் வந்து அப்பா வந்து, நான் அப்போது நான் யூகேயில் படிச்சுட்டு இருந்தேன். நான் வந்து படித்தது அக்கௌண்டன்சி. ஆனால் அதில் எந்த ப்ராக்டிஸுமே இல்லை. இன்னும் ஒழுங்காக சம்பளம் வரமாட்டேங்குது, கணக்கு ஒழுங்காக பார்க்க தெரியல. அப்படி ஆரம்பித்து ஹாலிடேஸில் நான் வீட்டுக்கு வரும்போது அந்த டைமில் தான் வந்து அந்த பூஞ்சோலைன்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாங்க. அது ஏதோ ஒரு மக்கள் பண்ண புண்ணியத்தினால அந்த படம் ரிலீஸ் ஆகலை.
ஆனால் நல்ல சாங்ஸ், பெரியப்பா தான் மியூசிக் பண்ணியிருந்தாங்க, நல்ல சாங்ஸு படத்தில். ஆனால் அந்த படம் வரல, வெளி வரல. ஸோ அதுக்கப்புறமா ரொம்ப லேட்டஸ்ட் ஸ்டேஜஸில் தான் வந்து தென் நானே விருப்பப்பட்டு அதுக்கப்புறமா கேரக்டர் ரோல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் ஆரம்பித்தேன். ஏப்ரல் மாதத்தில்னு சொல்லி ஒரு படத்தில் நடிக்க ஆரம்பித்து, அப்புறம் அப்புறம் சமுத்திரக்கனி அவங்களுடைய ஃபர்ஸ்ட் படம். அவர் சமுதிர அதான் சொல்லுவேன் நான் இப்போ சமுத்திரக்கனி அவங்க கிட்ட சொல்லுவேன், நீங்கள் ஆஸ்கரே வாங்கினாலும் உங்களோட ஃபஸ்ட் படத்து ஹீரோ நான் தான் அப்படின்னு சொல்லி உன்னை சரண் அடைந்தேன்னு சொல்லி சரண் அவங்க ப்ரொடியூஸ் பண்ண first film S P Charan.
உன்னை சரண் அடைந்தேன்.
So அதில் நானும் சரணும் நடிச்சிருப்போம். ஸோ அப்படி அதுக்கப்புறமா அப்படி கேரக்டர் ரோல்ஸு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்படி போயிட்டே இருந்துச்சு. ஸோ நடிப்பு பிடிச்சிருந்துச்சு, முன்னாடி நடிப்பு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து அதுக்கான கரெக்டான வாய்ப்புகள் அமையலை, அதனால் அப்படி விட்டுட்டேன்.
நீங்கள் பாதை மாறியதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லலாமா?
ஒன்றும் இல்லை, வெட்டியாக இருந்தோம். அந்த சமயம் என்னாச்சு, சும்மா நானும் சரண், எஸ்பிபி சரண் நான்லாம் வந்து ஐ மீன் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் அப்பா அவங்க அப்பாலாம் வந்து ரொம்ப very very close friends. So சரணும் நல்லா பழக்கம். ஸோ ஸோ நானும் சரண் யுகேந்திரன்லாம் வந்து கச்சேரி பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு காலத்தில் வந்து நிறைய நிறைய கச்சேரிகள் பண்ணுவோம். நெக்ஸ்ட் ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்கெஸ்ட்ரா வச்சு அதில் நிறையா கச்சேரிகள் பண்ணுவோம். அந்த சமயத்துலலாம் வந்து நான் நிறையா சும்மா ஒரு கதைகள்லாம் சொல்லுவேன், சொல்கிறது வழக்கம். இந்த ஒரு ஒரு படம் பார்த்தேன்னா அந்த படத்தை வந்து அந்த படத்தை கதையை சொல்லுவேன் பசங்களுக்கு வந்து, இந்த இப்படி ஒரு படம் பார்த்தேன், இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. சரணுக்கு வந்து நான் சொல்கிற என்னோடய வே ஆஃப் ஸ்டோரி டெல்லிங் ரொம்ப பிடிக்கும், பிடிச்சது. அதுக்கப்புறமா வந்து ரொம்ப கேஷுவலாக ஒரு வாட்டி என்ன ஆயிடுச்சு, சரண் வந்து உன்னை சரணடைந்தேன் பண்ணிவிட்டு அப்புறம் மழை பண்ணாங்க. ரெண்டு படமும் வந்து அவருக்கு வியாபார ரீதியாக வந்து பெரிய வெற்றி அமையலை, ரெண்டு அடையலை அந்த ரெண்டு படமும்.
அடையலை.
ஸோ அந்த டைமில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. யோசிச்சுட்டு இருந்தபோது வந்து நான் ஒரு எதேச்சியாக ஒரு ஒரு ஐடியா ஒன்று சொன்னேன். இந்த மாதிரி வந்து ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு தான் ஒரு கதை ஒன்று பண்ணியிருந்தேன். அதுக்கு அந்த students they want to make it big in cinema. But ஆனால் வந்து சினிமா எவ்வளோ ஸ்ட்ரகிளாக இருக்குது, அதனால் they they'll get into television and அதை வச்சு ஒரு ஒரு கதை ஒன்று பண்ணியிருந்தோம். அதோட தழுவல் தான் நான் வந்து லைவ் டெலிகாஸ்ட்டை மாற்றி அப்புறமா ஒரு சீரீஸாக பண்ணேன். அதுதான் ஃபஸ்ட்டு நாங்கள் பண்ணோம். அந்த சமயம் அதை பண்ணும்போது வந்து பட்ஜெட் ரொம்ப ஜாஸ்தி இருந்துச்சு. ஸோ அந்த பட்ஜெட்டுக்கு சரணால் வந்து அந்த கதை சும்மா சொன்னேன். அந்த கதை சொன்னோடனே சரண் வந்து இது நல்லா இருக்குடா, இது இது ஒர்க் பண்ணலாமே, இது படமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் பட் ஒரு ஸ்கிரிப்டாக ரெடி பண்ணோம். ஸ்கிரிப்டாக ரெடி பண்ணிவிட்டு பட்ஜெட் போட்டு பார்க்கும்போது கொஞ்சம் ஜாஸ்தி வந்துச்சு. ரொம்ப அது அந்த சமயத்தில் வந்து we not able to afford. ஏன்னா ரெண்டு படமும் சரியாக போகல, அவரோட பெரிய ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ண முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அந்த சமயத்தில் வந்து இது கதை பண்ணிவிட்டு ஒரு மூணு நாலு மாதம் அப்போ நான் நிறைய படங்கள் நடிக்கிறதுக்கும் சான்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து சரி இதில் பண்ணுவோம், இதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலி யாருக்குமே எங்கள் எங்கள் அப்பா கூட பெருசாக நம்பிக்கை இல்லை, நீ டேரக்ட் பண்ணிடுவியாடா அப்படின்லாம் சொல்லி கேட்டாங்க. நீங்களே பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கலாய்ப்பேன் நான் அவரை. ஏன்னா அவரும் யார்கிட்டயும் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்ததில்லை, அவர் நானும் யார்கிட்டயும் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்ததில்லை.
ஸோ அப்படி ஜென்ரலாக அப்படி வந்துட்டோம். ஸோ அந்த சமயம் அந்த அது பட்ஜெட் காரணத்தினால வந்து இன்னொரு கதை ஒர்க் அவுட் பண்ணோம், இன்னொரு ஐடியா ஒன்று ஒர்க் அவுட் பண்ணோம். ஏன்னா நான் சரண்லாம் வந்து ரோட்டில் கிரிக்கெட் ஆடுற பசங்க தான், ஸ்ட்ரீட் கிரிக்கெட்டர்ஸ் தான். ஸோ அப்படி க்ரியேட் பண்ண ஒரு ஐடியா தான் வந்து சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு. ஸோ நான் எனக்கு அவர் நல்ல க்ளோஸாக இருக்கிறதுனால இந்த கதையை வந்து கனி அவங்க கனி நான் டைரக்ட் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லும்போது சரண் வாஸ் லைக், இல்லை இல்லை இது கனிக்கு வந்து கிரிக்கெட்னா ஸ்பெல்லிங்கே தெரியாது, ஒரு will will do it like school project மாதிரி நம்ம இறங்கி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே டீம் செட் பண்ணி நாங்கள் அப்படி தான் அதை என்னை டைரக்டராக மாற்றி விட்டது.
இந்த கதை எழுதுகின்ற ஆற்றல் உங்களுக்கு எங்கேருந்து வந்தது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு விதமாக இன்ஸ்பிரேஷன் வரும். சில பேருக்கு வந்து புக்கு படிக்கிறதுல நிறைய நாவல்ஸு, புக்ஸு அதில் படிக்கிறதுல வந்து நிறையா தில் கெட் இன்ஸ்பயர்ட். சிறுகதை சிறுகதை கிடைக்கும், அதுலேருந்து அது பெருசாக்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். எனக்கு நிறைய படங்கள் நான் எனக்கு சின்ன வயசுலேருந்தே நான் நான் வந்து யூகேயில் படிச்சுட்டு இருந்தபோது வந்து நான் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தியேட்டர். அப்போது நாங்கள் வந்து ஒரு டிக்கெட் வாங்கி படம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் வந்து it's really really expensive for a student especially. So நாங்கள் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிகிட்ருப்போம், எல்லாம் பண்ணுவோம். நான் நைன்ட்டீஸ் ஃபுல்லாகவே யூகேல தான் இருந்தேன். ஸோ அந்த சமயத்தில் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து நான் வந்து ஒரு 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 பார்ட் டைமாக வந்து சினிமா தேட்டரில் வேலைக்கு சேர்ந்துட்டேன். ஸோ அது வந்து just basically giving tickets, popcorns அந்த மாதிரி. ஏன் சேர்ந்தேன்னா வந்து நான் ஓசியில் படம் பார்க்கலாம், நிறைய படம் பார்க்கலாம். ஸோ அப்படி எனக்கு படம் பார்க்குறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு வர ஆரம்பிச்சது. ஸோ அப்படி படம் பார்த்து பார்த்து தான் வந்து எனக்கு I think I I I started writing. அதுக்கப்புறமா தான் எழுதவே ஆரம்பித்தேன். ஸோ என்னோடய வே ஆஃப் ரைட்டிங் வந்து நான் I take கொஞ்சம் பெரிய ப்ராசஸாக தான் இருக்கும். நான் அது முதல்ல ஐடியா மட்டும்தான் ஐடியா, அதுக்கப்புறமா அந்த ஐடியாவை கொஞ்சம் எலாபரேட் பண்ணி பேசிடுவோம். எனக்கு தோன்றதை சொல்லுவேன், என்னோடய அசிஸ்டன்ஸ் அவங்க சொ தோன்றதை சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு பிறகு வந்து அதுக்கு பிறகு தான் நான் வந்து எழுதவே ஆரம்பிப்பேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபார்மேட்டில் தான் நான் ஃபஸ்ட்லேருந்தே, ஏன்னா வந்து இப்போது நம்ம ஊரில் இப்போ எனக்கு பண்ணாத ஜானர்ஸ் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருக்கும். நான் பார்க்காத ஜானர்ஸ், அதாவது வந்து இல்லைன்னா நம்ம ஒன்லி ஃபாரின் ஃபிலிம்ஸில் மட்டுமே பார்க்குற ஜானர்ஸ் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இங்கே இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஸோ என்னோடய படத்தையே என்னோடய ஜானர்ஸையே நான் ரிப்பீட் பண்ணக்கூடாது. ஏதாவது அந்த ஹியூமர் இருக்கணும், அந்த அந்த என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர் இருக்கணும், பட் ஆனால் ஜானராக வேறு வேறு பண்ணணும் அப்படிங்கிறது நான் யோசிப்பேன். ஸோ அதுக்கான ஒரு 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 முயற்சி இருக்கும் எல்லாத்துலேயுமே. இப்போ நான் அடுத்தது நான் எழுதுறதுல கூட வந்து நான் இது வரைக்கும் பண்ணாத ஒரு ஒரு ஜானர் தான் நான் ட்ரை பண்ணி அது அதை தான் எழுதிட்டு இருக்கேன். ஸோ அந்த அது படம் பார்க்கறதுலேருந்து தான் எனக்கு அந்த ப்ராப்ளம் அந்த இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லலாம் ஃபார் ரைட்டிங்.
அதான்.
நீங்களே குறிப்பிட்ட மாதிரி நீங்கள் யார்கிட்டையும் உதவி இயக்குநராக பணியாற்றலை. அப்படி இருந்தும் ஒரு படத்தை முழுமையாக டைரக்ட் பண்ணலாம் அப்படின்ற கான்ஃபிடென்ஸை எப்படி கெயின் பண்ணீங்க? உங்கள் அப்பா நீங்களாக?
இல்லை, எனக்கே தெரியல. ஐ மீன் முதல்லலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எனக்கு அந்த ரொம்ப கன்ஃபியூஸ் ஆன ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து லெஃப்ட் லுக்கு ரைட் லுக்கு, இப்போ இதில் அவுட் கொடுத்தீங்கன்னா எந்த எந்த பக்கம் என்ட்ரி கொடுக்கணும், இப்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ம- பயங்கர கன்ஃபியூஸ்டாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து. இப்போது அதனால தான் நான் மேக்ஸிமம் வந்து க்ளோஸ்அப் முன்னாடிலாம் வைக்க மாட்டேன். க்ளோஸ்அப் வச்சாலும் எனக்கே டவுட் வரும். இந்த க்ளோஸ் இப்போ நம்ம ஒரு மாஸ்டர் ஷாட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு க்ளோஸ் கட் பண்ணும்போது இவங்க எந்த பக்கம் பார்த்து கேமரா லெஃப்ட் பார்த்து பேசணுமா ரைட்டு பார்த்து பேசணுமா அப்படிங்கிறது. ஸோ எப்போவுமே சஜஷனாக வச்சிருவேன் நான். ஸோ அப்புறம் வந்து எங்கள் அப்பா வந்து அது ஒன்றும் இல்லைடா சிம்பிள் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட கேட்டேன், இது எப்படி எனக்கு கரெக்டாக தெரியலையே எனக்கு இது இது எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அது ஒன்றும் கிடையாது, இப்போ ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இது அந்த ஒன் எயிட்டி டிகிரிஸ் அந்த இது சொல்லி கொடுத்தாரு. பேசிக்காக வந்து இப்போ இங்கே இருக்க கேமரா, இப்போ தான் கேமரா கேமரா இங்கே இருக்குது, இப்போ நம் நானும் சித்ரா சாரும் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து இப்போ சித்ரா சாருக்கு க்ளோஸ் வச்சிங்கன்னா எங்கே பார்க்கணும் அப்படின்னு கேட்டார். எப்படி பார்க்கணும்? அது ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒரு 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 ஹாஃப் ரவுண்ட் ட்ராலி போட்டுக்கோ, இந்த மைண்டுக்குள்ளேயே வந்து இந்த கேமரா வந்து இங்கேருந்து இப்படி வருது அப்படின்னு சொல்லி இங்கே வந்து வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னால் கேமராவோட ரைட்டை பார்த்து அவர் பேசணும் அப்படி. அதே மாதிரி இந்த பக்கம் அந்த அது போச்சுன்னா அவர் வந்து கேமரா லெஃப்ட்டை பார்த்து பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து சிம்பிளாக வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார். அதனால் அது எப்போவுமே அது மைண்டில் செட் ஆகிடுச்சு ஃபஸ்ட்டு படத்துக்கு அப்புறமா. ஸோ அவ்வளோதானே, ஓகே க்ளோஸ் வச்சுன்னா இந்த மாதிரி பண்ணணும் இந்த மாதிரி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் எனக்கு சி இப்போ கதைங்கிறது வந்து பேசிக்காக வந்து ரொம்ப ஓரளவுக்கு தான் கதை இருக்குது. இப்போது கதைகள்னு சொல்லிட்டோன்னே முக்கால்வாசி இவ்வளோ வருஷம் நம்ம கிட்டத்தட்ட பல வருஷமாக வந்து சினிமா எடுத்துகிட்டு இருக்கோம், கதைகள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதே கதைகள் தான், அதை எப்படி நம்ம வேறு மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ இருக்கிற ஒரு ஒரு டைமில் நம்ம இருக்கோம். இப்போ ஆக்சுவலி வந்து இப்போது இப்போ நான் கஸ்டடின்னு ஒரு சொல்லி ஒரு படம் ஒன்று பண்ணேன். அந்த படம் சரியாக போகல. அந்த படம் தெலுங்குல தெலுங்குல பண்ணது.
தெலுங்கு
அந்த படத்தோட கதை பேசிக்லி விடுதலையோட கதை தான். ஒரு ஒரு கைதியை வந்து எப்படி வந்து அவர் வந்து எஸ்கார்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஸோ கதை ஒன்று தான். ஸோ அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோம், எப்படி வந்து அதை எழுதுகிறோம், என்ன மாதிரி அதை கதைக்களமாக அதை மாற்றுறோம். அவர் அந்த அந்த இப்போ வெற்றி சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த டைம் பீரியட் மாதிரி அதை ஃபிக்ஸ் பண்ணி அந்த சமயத்தில் நடந்த ஒரு கதை அப்படின்னு அத்தன்டிக்காக நம்ம வந்து ஒரு தெலுங்கு ஃப்ளேவரில் வந்து ஒரு ஹீரோ எலிவேஷனு.
இன்னும் மோர் ஆத்தென்டிக்காக.
இப்போ வந்து அந்த ஹீரோ ஆக்சுவலி வந்து சூர்யா அவங்க மாதிரி தான் இருந்திருக்கணும். கஸ்டடியில் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து அதுதான் ஃபஸ்ட்டு எழுதின தாட்டே அதுதான். ஒரு கான்ஸ்டபிள் ஒரு பெரிய ரவுடியை வந்து he has to escort அப்படிங்கிற போது வந்து that is actually a genre by itself. அது மாதிரி நிறைய படங்கள் அந்த காலத்துலேருந்தே வந்திருக்கு. Mid night run, அதுக்கப்புறம் வந்து சேஃப் ஹவுஸ். அது வந்து ஒரு ஒரு ஜானர் ஆஃப் ஃபிலிம்ஸ். நம்ம ஊரில் வந்து என்னென்னா வந்து ஒரு ஜானர் படத்தை வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா வந்து உடனே காப்பி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடுவோம் இப்போது. ஆனால் லவ் ஸ்டோரிக்கு மட்டும் சொல்லவே மாட்டோம். ஏன்னா நம்ம பழகிட்டோம், சின்ன வயசுலேருந்தே வந்து காதல் கதைகள் பார்த்து பழகி அது வந்து அது மட்டும்தான் நம்ம வந்து ஜானராக ஒத்துக்கிட்டோம். மற்ற எந்த இப்போ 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 வந்து ஒரு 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 இப்போ திரும்ப நிறைய loop films, time loop films வரலாம். ஆனால் அது உடனே வந்து அது மாநாடோட காப்பி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அது ஒன்லி இங்கிலீஷ் படத்தோட காப்பி தான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஒரு ஜானர் அப்படிங்கிறது இப்போ எனக்கு அது அந்த அது மாதிரி நிறைய வந்துச்சு எனக்கு. இப்போ மங்காத்தா எடுக்கும் போதே வந்து மங்காத்தா வந்து உடனே ஓஷன்ஸ் லெவனோட காப்பி தழுவல் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம ஊரில் அந்த விவரம் இல்லை. இப்போ ஓஷன்ஸ் லெவனும் இத்தாலியன் ஜாபும் ரெண்டுமே வந்து ஹைஸ்ட் ஃபிலிம்ஸ் தான். ஆனால் அது ரெண்டுமே காப்பியா? ஸோ ஹைஸ்ட் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிறதே வந்து ஒரு ஜானர் ஆஃப் ஃபிலிம்ஸ். அதெல்லாம் நம்ம முதல்ல I think we should get to know that நினைக்கிறேன். அது அந்த மாதிரி சில பல விஷயங்கள்லாம் பண்ணி எழுத ஆரம்பித்து இப்போ அடுத்த படமும் கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு காப்பின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அது ஜானர். டைரக்ஷன் பண்ணாமல், டைரக்ஷனுங்கிறது டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு பால் கேம். அதாவது இந்த அந்த கதையை நம்ம எப்படி சொல்ல போகிறோம், எப்படி விஷுவலாக ஒரு கதையை சொல்கிறோம் அப்படிங்கிறது. ஏன்னா அதே கதை தான். இப்போ அந்த பாட்டி வடை சுட்டுச்சு, ஒரு காக்கா வந்து அதை எடுத்துகிட்டு போச்சுங்கிறத வந்து நம்ம எப்படி வேணாலும் சொல்லலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே அந்த நரியோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் படத்தை ஆரம்பிக்கலாம். ஸோ நம்ம அந்த ஒரு சின்ன ஒரு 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 லைன் தான். அந்த லைனை வந்து நம்ம எப்படிலாம் அதை வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு டேரக்டர் ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டராக வந்து நம்ம சொல்லலாம். ஆனால் கதை அந்த ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அது வந்து ஒருத்தங்க எழுதிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கூட உட்காந்து கடைசியாக நமக்கு வேணுங்கிற மாதிரி மாற்றிட்டு என்னென்ன சேஞ்சஸ் வேணுமோ, இல்லை கரெக்டாக இருக்குது சேஞ்சஸே வேண்டாம் அப்படியே போய் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னால் கூட ஓகே தான். இப்போ நம்ம இப்போ ரீமேக் ரைட்ஸ்லாம் நிறைய படம் தெலுங்குலேருந்து நம்ம பண்ணுறோம், ஹிந்திலேருந்து பண்ணுறோம், இங்கேருந்து அங்கே பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து விஷுவலாக பார்த்தா தான் நிறைய பேருக்கு வந்து ப்ரொடியூசர்ஸ்க்கு வந்து புரியுது, ஹீரோஸ்க்கும் புரியுது. அந்த கதையை நம்ம போயிட்டு ஒருத்தங்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னால் வந்து அந்த கதை புரியாது. இது நீங்கள் வேறு லாங்குவேஜில் எடுத்து அந்த படம் ஹிட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த கதை சார் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லி அதே படத்தை திரும்ப வந்து வாங்கி ரீமேக் பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு விஷுவலாக நம்ம கதை சொல்கிறோம் அப்படி சொல்லிட்டதுக்கு அப்புறமா தான் புரியுது. ஸோ அது விஷுவலாக சொல்கிற கதை வந்து I think இப்போ நிறைய பசங்க பயங்கர வெரி டேலண்டட் these இந்த இந்த ஜென்ரேஷனில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணுறவங்க, ரைட்டர்ஸ், டைலாக் ரைட்டர்ஸ் எல்லாருமே வந்து கண்டிப்பாக தேவை. நிறைய எல்லா எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசை டு டு ஒரு கொலாபரேட் பண்ணி பண்ணணுங்கிறதுல. ஸோ அதில் இப்போ தான் ஸ்லோவாக வந்து I'm started hiring different writers from வேறு வேறு வெளிலேருந்து கொஞ்சம் அவங்கள தான் ஹையர் பண்ணி அவங்க கூட பேசி அவங்களோட இன்புட்லாம் வந்து இப்போ தான் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன்.
அருமை. Anyway, thank you Venkat Prabhu.
Thank you thank you.
It's good to be here, and um, film festivals is a, like a treat for film lovers. Uh, before now, it, it was very, very hard for anybody to go watch uh, foreign films, but now we are in the internet era. So uh, I just heard from another friend, he wanted to watch Substance and he watched it on torrent. Uh, so exactly, that is what I'm trying to say, you know.
Substance is being released.
But uh, the theater experience is is what the movies are made for, mm. and I think அது அது வந்து நீங்க தியேட்டர்ல uh, when you come and watch it, this kind of international films, கண்டிப்பா வந்து uh, it's an experience.
Well, I'm really enjoying this festival because I'm seeing so many different sides of Chennai and Tamil Nadu in particular. Uh, I mean, it's a very welcoming festival. Like, everybody has really taken us into their heart in this festival. And the diversity of everything that we see here is extraordinary. So it's enriching in soul and in mind.
Uh, Bagheera is a unique film again, and uh, of course, we also are wanting to tap into a base where it's not just about entertainment, it's about something uh, film is trying to say to the uh, audience. So yeah, it's an eighteen minute short film and it's a beautiful film. You must go and watch it if you are about women empowerment.
இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல் கிட்டத்தட்ட பதினஞ்சாவது வருஷம் இன்னி இந்த ஃபெஸ்டிவல். நான், நம்ம நடிகர் ரமேஷ் கண்ணா, சந்தான பாரதி சார், எஸ்பி முத்துராமன் சார்னு ஒரு பெரிய கேங்கே வருவோம். அஃப்கோர்ஸ் இப்போ ரீசெண்டாக கொரோனாக்கு அப்புறம் கொஞ்சம் கம்மியானாலும் கூட நம்ம ஊரில் ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடக்கிறத நம்ம தியேட்டரில் வந்து பார்க்குறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்போ ஓடிடி வந்திருக்கலாம், ஐ மீன் ஸோ ஐ மீன் நிறைய டெக்னிக்கலி நம்ம ரொம்ப வளர்ந்துருக்கோம். But still theatre experience is the best experience. நான் ஒரு சினிமா ஆர்டிஸ்டாக சொல்கிறேன், எனக்கு உண்மையிலே வந்து தியேட்டரில் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பார்க்கும்போது ஒவ்வொரு நாட்டினுடைய கலாச்சாரம், அவங்க படம் எடுக்கிற விதம், அந்த லாங்குவேஜினுடைய அந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸு, அந்த ஆர்டிஸ்டோட ஆக்டிங்னும் போது அந்த பலவிதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கிடைக்கும்.
சவுண்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. நம்ம ஃபோனாக இருந்தாலும் அதுக்குன்னு நம்ம ஒரு ரிங்டோன் வச்சுருப்போம். ஸோ இந்த சவுண்டு வந்து நம்மளை பயங்கரமான ஹாப்பினஸை உண்டு பண்ணும், நம்மளுக்கு எல்லாத்தையுமே உண்டு பண்ணும். அதே சவுண்டை வந்து சினிமாவில் நம்ம யோசித்து பார்க்கும்போது பயங்கரமான சைடில் அந்த ஸ்டோரியோட நம்மளை ஒன்றி கொண்டு போக வைக்கும். இந்த சவுண்டு பற்றின கிளாஸுக்காக பத்மஸ்ரீ ரசூல் பூக்குட்டி அவரோட மாஸ்டர் கிளாஸ் இருக்குது. அவரோட மாஸ்டர் கிளாஸில் கலந்துக்கிட்ட எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே சினிமா சம்மந்தமான அனைத்து டவுட்டையுமே கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. குறிப்பாக அவரோட ஸ்லம்டாக் மில்லியனர் படமாக இருக்கலாம், இப்போ ரீசெண்டாக வந்த புஷ்பா டூவாக இருக்கலாம், அந்த சவுண்டை பற்றி நிறைய விஷயங்கள் ரசூல் பூக்குட்டி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு. அதனோட ஹைலைட்டை பார்க்கலாம்.
For the first time ever in the world, um, sound as knowledge. You know, sound was not something that we just heard. Even the recent studies of, uh, neuroscience say that, you know, hearing is, is the most important aspect of a human sensation, because, um, the uh, very detailed study of Alzheimer's, uh, disease and Parkinson, they have, uh, realized that the what is affecting the neuro, um, senses in the brain is that the brain constantly have to get input. You know, you, you understand, if today, if you understand, uh, artificial intelligence, it's all about what is the input data that you give, you know. So what is, this is the only, when you're sleeping, your eyes are closed, there is no input going in from visual aspect of into the human body. But sound is, uh, ear is always open and it is constantly giving the input to the brain. So if you look at, uh, the whole human brain as, as, as a C P U of an artificial intelligence, uh, an A I machine, the input is all coming from, from, from hearing. So it's, it's one of the most important, uh, sensory aspect of, uh, human, um, species. And, um, it is the only civilization in the world, the, the Arsha Bharat Sanskar, is what understood, uh, sound as a, as, as a discipline that can actually drive you into path of, uh, enlighten, enlightenment. You know, just to tell you an example, today we know as the seat of knowledge. The knowledge as we know today is, is, is the Vedas. You know, the Vedas are organized in a, in a form where it is can easy, easy to remember. You know, the knowledge in the Indian tradition has come from one generation to the other as memory, is memorized, you know, as oral tradition. And, uh, it is always organized in a way, if you listen to the rendition of Vedas, it is always easily memorable sounds, you know. So to me, uh, standing here today and, and using sound in storytelling, I can confidently say that sound is not just, um, an electrical impulse that because of which you hear, it's also it's memory for me, and memory is knowledge. So today, India is only, only, um, culture that understood it. And also, India is the only culture that has understood human body as the first musical instrument. You know, if you look at, uh, the ancient form of Indian classical music, which is, uh, uh, in today's, as we know, the Dhrupad tradition of Indian classical music, has understood, uh, Saptaswaras as emanated from Nabhi to Uchi, seven points from Nabhi to Uchi. You can hold the throat of a, of a, of a singer who is, uh, practicing, uh, Hindustani, uh, Dhrupad classical music. He can still sing because the, the sound is not coming from the throat. It is coming from Saptaswaras emanated from, uh, various parts of the body. And we realize that when Saptaswaras are emanated to that level, your Kundalini, Kundalini will raise and you see Brahma. So you become an enlightened person. Now, every artist in this country are people who have seen Brahma. That is why we touch their feet. When we see them, when we meet them, we touch that, that, that Guru Shishya Parampara has come from that thought that an artist is somebody who is standing next to God, you know, because he's seen Brahma. That is why. So it's very divine. To be an artist in this country is very divine, because you are not just a practitioner of something, a craft that you know. It is also about self-emancipation, you know. Um, you probably have heard stories from, uh, various classical musicians that the same raga that he performs at morning in a, in a, in a performance and the same raga he performs in another place, the performance will be different. The one sound that you hear is an amalgamation of many, many mult-, multiple layers of sound, which we have decided, which I have decided, or with the director decided, that this sound at this level, at this way, it will come and go. And every time, every sound, any sound that you hear in a film is not accidental. Everything is purposely put there with an intention, with a reason, you know. That's why I say, uh, in filmmaking, sound design is a subconscious art, you know. It's a very, very conscious decision as to what to do and how to make an audience feel what they should feel. Um, I feel particularly happy at, uh, being at this festival because, uh, Chennai used to be once Indian cinema's seat, you know. Every big Indian cinema was made in Chennai. Some of the biggest actors like Anil Kapoor or, uh, Seth Jitendra, they all started their career in Chennai.
And, uh, every other film used to be, used to get made here. So the entire South Indian film industry was concentrated here. Not only South Indian film, even Hindi film industry was concentrated here. Thank you for inviting me. Thank you for making me a part of the Chennai International Film and also, uh, selecting my film Otta. I feel extremely honored and privileged to be part of the festival.
நேர்களே, இன்னைக்கு சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஸ்க்ரீனிங் ஆனதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ரெண்டு TAMIL படங்கள் சொல்லலாம். ஜமா படம், வாழை படம். ஜமா படம் அதனோட மேக்கிங்க்கு பிஃபோரே அவர் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தார். அதே போல் வாழை படம், வாழை படம் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவருடைய சைல்டுஹுட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த படம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு சினிமா ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடம் உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட் இடமா இருக்கும். இந்த இடம் தான் சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்.